பெண்கள் வந்து காதுலாம் குத்துராங்க அதை பத்தி விரிவாக சொல்லுங்க பெண்கள் வந்து காது மூக்கு குத்துகிறார்கள் இதை பற்றி விரிவாக சொல்லுங்கள் பல சந்தர்ப்பங்களில இந்த கேள்விகள் வந்து பல ஆண்டுகளாக வந்து பல ஆண்டுகளாக இது பதில் சொல்லப்பட்டு கொண்டே வருகிற ஒரு கேள்விதான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காது மூக்கு குத்துறதை பற்றி நேரடியாக எந்த ஒரு குறிப்பும் இல்லை குரான்லையோ நபி மொழியிலையோ காது குத்தலாம் குத்துங்க என்று சொல்லியோ குத்தாதீங்க என்று சொல்லியோ நேரடியாக எந்த விதமான அனுமதியோ தடையோ இல்லை குரான் நேரடியா காது குத்துங்கள்ன்ற வாசகமும் இல்ல காது குத்தாதீங்கிற வாசகமும் இருக்காது ஹதீஸ்லையும் இல்ல அதே நேரத்தில் வந்து நேரடியா இருக்கிறது மட்டும்தான் மார்க்கம் கிடையாது இந்த மைக்கை பயன்படுத்தலாமா நேரடியா இருக்கி நேரடியா இருக்காது மைக்கிற சுல்ல காலத்தில் இல்ல மைக்கு பயன்படுத்துங்கள் நேரடியா கிடைக்குமா கிடைக்காது அதனால இல்லன்னு சொல்ல முடியுமா இத பயன்படுத்தலாமா கூடாதாங்கிறது அடிப்படை இருக்கும் அதை வச்சு என்ன செய்யலாம் இது கூடுமா கூடாது கண்டுபிடிச்சிடலாம் அதனால இஸ்லாத்துல எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியாக இல்லாவிட்டாலும் ஒன்றை கூடும் என்று சொல்வதற்கோ கூடாது என்று சொல்வதற்கோ கண்டிப்பா ஆதாரம் இருக்கும் ஏன்னா இது அல்லா உடைய மார்க்கும் அல்லாஹ் வந்து எதையும் மறக்கிறவன் இல்லை அனைத்து வரைக்கும் என்னென்ன வருமோ அனைத்து தெரியும் அப்படிங்கிற கோணத்துல நீங்க நுழைஞ்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இப்ப காது மூக்கு குத்துறத பத்தி நம்ம என்ன முடிவுக்கு வரலாம் என்று கண்டுபிடிக்க முடியும் என்ன கண்டுபிடிக்கிறது என்று கேட்டால் அல்லாது வந்து தனக்கு ஒரு தன்மையை தானே தன்னுடைய சிறப்பு தகுதியாக சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறான் இது எனக்கு மட்டும்தான் உள்ள தகுதி அந்த தகுதி என்னன்னு கேட்டா தபாரகல்லாஹு அஹசனுல் ஹாலிகின் நான் வந்து அல்லாவாகிய நான் எப்படிப்பட்டவன் என்றால் அழகிய முறையில் படைக்கக்கூடியவன் அழகிய படைப்பாளன் படைக்கிறவர்களே நிறைய பேர் நீங்களும் படைக்கிறீங்க மைக்க படைக்கிறீங்க பேன படைக்கிறீங்க பில்டிங் எல்லாம் படைக்கிறீங்க நீங்கள் படைத்தாலும் நான் வந்து அழகுற படைப்பவன் அல்லாஹ் வந்து தனக்கு என்ன பேரை சூட்டிக்கிறான் நான் வந்து எதையும் எதை படைச்சாலும் அழகான முறையில் தான் நான் படைப்பேன் என்னைய மாதிரி அழகா யார் படைக்க இயலாதுன்றது அல்லாவுடைய ஒரு தனித்தன்மையாக குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அதுக்கப்புறம் மனுஷனை பத்தி சொல்லும் பொழுது அவனை பத்தி எப்படி படைச்சிருக்கோம் அவனை அழகிய வடிவத்தில் படைத்தோம் நானும் அழகா படைக்கிறவன் அப்படின்னு சொல்லிவிட்டான் அல்ல மனுஷனை பத்தி சொல்லும் பொழுது இருக்கிற படைப்புகளிலேயே ரொம்ப அற்புதமான வடிவமைப்பு யாருக்குன்னு கேட்டா மனுஷனுக்கு தான் மனுஷனுக்கு இருக்கக்கூடிய இந்த வடிவமைப்பு வேற யாருக்குமே வேற எந்த ஜீவனுக்குமே அல்ல வந்து கொடுக்கல நம்ம தான் படைப்புகளிலே ரொம்ப அழகான படைப்பு நமக்கு மை நல்லா இருந்தாலும் அது அது அழகு கிடையாது தான் அழகு மனுஷன் தான் அழகு மனுஷன் படைப்புடைய ஒரு அழகு எதுல கிடையாது உலகத்தில் உள்ள எந்த ஒரு படைப்புலயும் கிடையாது நமக்கு மத்ததெல்லாம் அழகாக்கி காட்டுறோம் அப்பதான் உலகத்தில் வாழ முடியும் கிறுக்கு பிடிச்சி போயிடும் தான் பார்த்தா அது அழகா தெரியும் ஒரு இன்பமா இருக்கும் அதுக்காக எல்லாம் என்ன செய்யறான் நம்மோடு ஒப்பிடும் பொழுது ஒண்ணுமில்லாத விஷயம் எல்லாம் நமக்கு அழகா இருக்கிற மாதிரி அப்படி ஆக்கி வச்சு அல்ல உண்மையில் பார்த்தா தான் அழகு மனுஷன் அழகு அப்ப அந்த மாதிரி அல்ல வந்து நான் அழகிய படைப்பாள மனுஷனை படைக்கும் போது என்ன செய்யறோம் அவனை வந்து அகசன தக்கவியம் அழகான வடிவத்தில் படைத்தோம் அப்படின்னு சொல்லி காட்டுறான் அதுக்கடுத்து இதை அப்ப அல்லாஹ் வந்து எதை படைக்கிறானோ அது அழகு அது அழகு இல்லை அவன் அழகா படைக்கிறேன் அல்லா ஒன்றையும் அமைப்பை படைத்திருக்கும் பொழுது அது தவறு இப்ப நம்ம என்ன செய்யறோம் காது மூக்கு குத்துறோம் குத்துற ஏன் குத்துறாங்க அது ஒரு அழகு காதுல அந்த காது குத்துனா அது ஒரு அழகா இருக்கும் மூக்கு குத்துனா அது ஒரு அழகா இருக்கும் நினைக்கிறாங்க அப்ப என்ன அர்த்தம் இந்த ஒரு அழகு அவனுக்கு தெரியல ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு இல்லாட்டி திருத்திக்கலாம் அல்ல எல்லா காது மூக்குல கொட்டையை போட்டு ரெண்டு பொம்பளைக்கு மட்டும் இல்லைன்னு வைங்க அது மெடிக்கல் ரீதியான ஒரு ஊனம் குறைந்து போட்டு ஒரு டாக்டர் போய் காதை குத்திக்கலாம் ஒரு பொம்பளை கூட அல்ல என்ன செய்யல காது குத்தி படைக்கவே இல்லையா ஒரு பொம்பளை கூட மூக்கு குத்தி அல்ல படைக்கவே இல்லை அல்ல படைக்கும் போது என்ன செய்யணும் அதுதான் அழகு என்று இருந்தால் எது வந்து பவுடர் போடுறது போடுறது எல்லாம் உடம்ப போட்டு சேஞ்ச் இது உடம்புல ஒரு ஊனத்தை ஏற்படுத்துகிறீர்கள் அழகாயிருக்கு ஒரு முள்ளு குத்துனா ஊனம் அது இது நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு துவாரத்தை நம்ம வந்து ஏற்படுத்தணும் என்று சொன்னால் அப்ப அதுக்கு என்ன நம்மள அறியாம சொல்றோம் கேட்டா நீங்க பெரிய அழகிய படைப்பாளனும் இது போட தெரிஞ்சா உங்களுக்கு இங்க ஒரு ஓட்டப்பட தெரிஞ்சா நாங்க கண்டுபிடிதான் அர்த்தம் அதுக்கு நீங்க இப்படி சொல்லாட்டாலும் என்ன அர்த்தம் இதுமே இவ்வளவு இருப்பது கூட முக்கியமான மேட்டர் எல்லாம் விட்டுவிட்டான் அப்ப அப்படின்ற அர்த்தம் இருக்கா இல்லையா இப்படி தான் இருக்கணும் எப்படி எல்லாம் வித்தியாசப்படுத்தி படைச்சிருக்கான் ரெண்டு பேரும் மனிதரா இருந்தாலும் ஒரு ஆணுக்கு என்னென்ன இருந்தா அது அழகா இருக்குமோ அதையெல்லாம் அவனுக்கு வைக்கணும் ஒரு பெண்ணுக்கு என்ன மாதிரி இருந்தா அந்த அழகா இருக்குமோ அதையெல்லாம் வைக்கணும் ஒன்னு கூட விடாம ஒரு ஒவ்வொரு அம்சத்தையும் என்ன செய்யணும் இந்த மாதிரி தாடி தாடிகள் அதே கண்ணம் தான் இருக்கு வர மாட்டேங்குது வந்தா நல்லா அது பொம்பளைக்கு தாடி நல்லா இருக்கும் ஒரு கொடுவா மிஸ் வச்சுக்கிட்டு பொம்பளை தான் யாரா பாப்பீங்கள அல்லாஹ் என்ன செய்யறா அதுக்கு கரெக்டா பண்றான் அப்ப நம்ம என்ன ஒண்ணு அவன் செய்யற எல்லாமே அழகா தான் இருக்கும் அப்ப பொம்பளை அல்ல எப்படி படைக்கிறானோ அதுதான் அழகு பொம்பளைக்கு அதான் அழகு ஆம்பளை அல்ல எப்படி படைக்கிறானோ அது ஆம்பளைக்கு அதான் அழகு இது நம்ம வந்து கொள்கையோட ஒத்துக்கிறணும் அப்ப அல்லாஹ் வந்து படைக்கும் போது இது ஒரு அவசியமானதாக அவன் கருதலைங்கும் போது நம்ம அழகுக்கு இதை செய்தால் அவன் மீது அவனுடைய தகுதியின் மீது அவனுடைய திறமையின் மீது ஒரு குறை சொல்வதாக வருமா வராதா இது ஒரு ஃப்ட் விஷயம் இதனால கூடாதுன்னு எடுத்துக்கொள்ளலாம் ரெண்டாவது என்ன பார்க்கலாம் கேட்டா இபிலிஸ் இருக்கா இல்லையா அவனை வந்து அல்லாஹ் வந்து வெளியேற்றான் வெளியேற்றும் பொழுது எதுக்கு வெளியேற்றுறான் ஆதமலை கெடுத்துக்கிட்டானா கெடுத்தவுன்ன இங்கேருந்து வெளியேறாண்டு அவனை வந்து வெளியேற்றான் அல்ல கேட்டா அவன் சில உறுதிமொழிகள் அல்லாட்ட கேட்கிறான் என்ன உறுதிமொழி நான் வந்து மக்களை கெடுக்க போறேன் என்னடா என்ன செய்யறான் இப்படி சொல்றேன் கொலை குன்ன ஆதாரல் அண்ணாமி கொலை உகையுண்ண கல்கல்லா என்ன சொல்றான்னு கேட்டா நான் போய் மக்களை வந்து ஆசை வார்த்தை காட்டுவேன் அவங்க என்னுடைய சொல்லை கேட்டு கால்நடைகளுடைய காதுகளை அறுப்பார்கள் அல்லாவாயிய நீ படைத்த கோலங்களை மாத்துவார்கள் நீ என்ன கோலத்தில் படைத்திருக்கிறாயோ தொலை ஹல்கல்லா ஹல்கல்ல அல்லாவாகிய நீ எப்படி படைத்திருக்கிறாயோ அதையெல்லாம் மாத்திர மாதிரி நான் செஞ்சிருவேன் அப்படின்னு யார் சொல்றா இபிலிச வந்து அல்லாட்ட சொல்றான் செஞ்சுக்கேன் அல்ல சொல்லான் இபிலிச வெளியேற்றும் போது அவன் என்ன சொல்லிட்டு வர்றான் அல்ல நீ ஒரு மாதிரியா படைக்கிறீங்கள ஒரு கோலம் அந்த கோலத்தையே மாத்திரபடி நான் செய்து விடுவேன் அப்ப என்ன விளங்குதே நம்முடைய கோலத்தை மாத்துறது வந்து செய்தானுடைய வேலை நம்ம அல்ல என்ன மாதிரி படைத்திருக்கிறானோ அந்த படைப்பு சரியில்லை இப்படி இருந்தாதான் சரி சரின்னு மாத்துனா அது என்ன செய்யறோம் செய்தான் அந்த தூண்டுதலை செய்கிறான் இந்த வசனத்திலிருந்தும் இந்த கருத்தை நம்ம வழங்கி கொள்றோம் இது ஒரு ரெண்டாவது பாயிண்ட் மூணாவது என்னன்னு கேட்டா நபிகள் நாயகம் சரலாலை செல்லும் அவங்க காலத்தில் பெண்கள் வந்து அழகுக்காக சில வேலைகளை செஞ்சாங்க என்ன வேலை செஞ்சாங்க பல்லு இருக்குதுல இந்த பல்லு பெருசு பெருசா இருந்தா நல்லா இருக்காது சின்னதா இருந்தா தான் நல்லதுன்னு சொல்லிட்டு பற்கள் அந்த ராவி என்ன செய்வாங்கன்னா சின்னதாக்கி கொள்வார்கள் அழகுக்காக வேண்டி ஒரு பல்லு நட்டிக்கிட்டு இருக்கு அசிங்கமா இருக்குது அதுக்காக வேண்டி ஒரு ஆள் செஞ்சு அது கூடும் மார்க்கத்தில் மருத்துவம் அது ஊனமா இருந்து குறைபாடா இருந்து என்ன செய்யலாம் சரி பண்ணிக்கலாம் நல்லா இருக்கு பல்லு அது வந்து சின்னதா இருக்குனுங்கிறதுக்காக என்ன பண்றான் அப்படி ஒரு அந்த புலவர்கள்லாம் அப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க பொம்பளைக்கு என்ன பல்லு சின்னதா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது பாட்டு எல்லாம் படிக்கிறான் இல்ல பச்சரிசி பல்ல ஆடன்னு படிப்பான் பச்சரிசி பல்லு இருந்தா திங்க முடியுமா பச்சரிசி மாதிரி இருந்தா இறச்சி கூட கிடைக்க முடியாது சும்மா கேட்க நல்லா இருக்கும் அது வந்து வாழ்க்கைக்கு சரியா வராது அப்படி ஒரு பல்லு இருந்தா வாழ முடியாது அப்ப அந்த பல்லு இருக்கிறது ஒண்ணுதான் எல்லார்ட்டையும் இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான் அப்ப இவன் என்ன அந்த பச்சரிசி மாதிரி சொல்லிக்கிட்டு பல்ல சின்ன சின்னதாக்கிட்டு இருந்தாங்க அழகுக்காக வேண்டி பச்சை குத்தி கொள்ளக்கூடிய பெண்களையும் பெண்களையும் ஒட்டு முடி வைத்துக் கொள்ளக்கூடிய பெண்களையும் அழகுக்காக வேண்டி பற்களை தீட்டி ராவி சின்னதாக்கி கொள்ளக்கூடிய பெண்களையும் அதோடு சேர்த்து கடைசியா சொல்றாங்க அல்முக ஹல்கல்லா அல்லாஹு படைத்த கோலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் வந்து சபிக்கிறான் அல்லா ஒரு கோலத்தில் உங்களை படைத்திருக்கும் பொழுது அதை சேஞ்ச் பண்ண ஆட்களை என்ன செய்யறான் அல்ல சபிக்கிறான் இப்படின்னு யார் சொல்றா ரசூல் சொல்லாசன் சொல்றாங்க இப்ப இந்த காது மூக்கு குத்துறதெல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கிற ஒரு கோலத்தை மாத்தி அமைக்கிறதாகத்தான் இருக்கே தவிர இது வந்து எதுல சேராது இது ஒரு அலங்கரித்து கொள்றோம்ல சோப் போட்டு கழுவிக்கிறோம் அது மாதிரி ஒரு பவுடர் போட்டுக்கிறோம் அந்த மாதிரி ஒரு கோலத்தை மாத்துறது வராது இது கோலத்தை மாத்திரம் அந்த உறுப்புகளையே சேஞ்ச் பண்ணி என்ன செய்யறது செய்யறது இப்படி செய்யற இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து இது வந்து இறைவனுடைய அந்த தன்மை இறைவனுடைய அந்த படைப்பு திறனின் மீது குறை சொல்வதாக இருக்கிறது இப்ப ஒரு கேள்வி ஒண்ணு கேட்பாங்க வழக்கமா ஒரு கேள்வி கேட்பாங்க என்ன கேள்வின்னா அப்ப ஆம்பளைக்கு மட்டும் சுண்ணத்து பண்றீங்க படைச்சபடி விட்டுற வேண்டியதானே அப்படிம்பாங்க வழங்குதா அது அழகுக்கா பண்றாங்க தேவைக்கு பண்றது வழங்குதா அழகுக்கு தான் பண்ணக்கூடாது நமக்கு என்ன இருக்குது அழகுக்காக வேண்டி பண்ணக்கூடாது ஒண்ணு அது தேவைக்கு பண்ணுகிறோம் பண்ண சொல்லி மார்க்கம் சொல்லுது எவன் படைத்தானோ அவனே நினைஞ்சான் இது மட்டும் என்ன செஞ்சுக்க அது வந்து கற்பு அறையில் இருக்கும்போது தேவை அது கவர் பண்ணி இல்லாட்டி நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகி போயிடும் கற்பு அறையில் இல்லாட்டி பிறக்கும்போது படைச்சிருக்கலாம் படைக்கும் போது சுண்ணத்து பண்ணுன மாதிரி படைக்கிறது அவனுக்கு லேசானதுதான் ஆனா அந்த கருவறையிலே ஊறிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அது மாதிரி அது மூடப்படாமல் இருக்குமே ஆனால் அதனால் பலவிதமான கேடுகள் வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுங்கிறதுனால உள்ள இருக்கிற வரைக்கும் அந்த கவர் அவசியம் வெளியே வந்த பிறகு கவர் இல்லாமல் இருப்பது அவசியம் என்பதற்காகத்தான் அல்ல என்ன அதை வந்து வித்தியாசப்படுத்தி உள்ள இருக்கும்போது தேவைங்கிறதுனால அப்ப அப்படி செய்யாம வெளியே வந்த பிறகு எடுத்துக்கங்க அல்லாமே ரசூல் மூலமா சொல்லிட்டதுனால அது மாத்திர குற்றத்துல வராது அதுக்கு ஆதாரம் இருக்கு அனுமதி இருக்கிறது அதை போய் இதோட கம்பேர் பண்ணக்கூடாது அழகுக்கும் செய்யல தேவைக்கு அவசியத்தை செய்யக்கூடிய ஒரு காரியம் இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறது ஆனா ஒரே ஒரு ஒரு செய்தி ஒண்ணு இந்த காது குத்தலான்னு சொல்லக்கூடியவங்க எடுத்து வைப்பாங்க என்ன செய்தி எடுத்து வைப்பாங்க வந்து ஒரு பெருநாள் தொழுகையில பெருநாள் தொழுகை வந்து திடல்ல தான் தொழுவாங்க ஆண்கள் வருவாங்க பெண்கள் வருவாங்க வரணும் ரசூல் செல்லா செல்லும் காலத்தில் வந்து ஆண்கள் வர்ற மாதிரியே பெண்களும் தொழுகைக்கு வரணும் என்று இருந்தது அப்ப வந்த உடனே என்ன செய்யறாங்கன்னா ஒரு நாள் உரை நிகழ்த்துறாங்க அப்ப இந்த மைக்கெல்லாம் கிடையாதுல்ல பெண்களுக்கு எட்டல இப்பவே இந்த மைக்க மத்த நாங்க மேல உள்ளவங்களுக்கும் வழங்காது பெண்களுக்கு என்ன செய்யாது இந்த சவுண்டு போகாது அப்ப ரசூல் சல்லாசன் உரை நிகழ்த்தினது பெண்களுக்கு கேட்கல உடனே தொழுது முடிச்ச உடனே பயான் நடத்துவாங்க பிந்தி தானே பயான் நடக்கும் பெருநாளைக்கு தொழுக முடிச்சு உரை நிகழ்த்தின உடனே அந்த உரை அங்க கேட்கல என்ன செய்யறாங்க இதை முடிச்சிட்டு அங்க போய் நின்று ஒரு பயான் பண்றாங்க இங்கே ஒரு உரை நிகழ்த்திட்டு பெண்களுக்கு நம்ம ஒரு பயான ஒரு வளங்கலைய அவங்களுக்கு நான் நல்ல செய்து சொல்லணுமே என்பதற்காக வேண்டி பெண் பெண்கள் பகுதி வரைக்கும் கிட்ட போய் நின்று அவங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துறாங்க உரை நிகழ்த்தும் போது என்ன உரை நிகழ்த்துறாங்கன்னா அதுல பல விஷயங்கள் சொல்றாங்க அதுல முக்கியமா அவங்க சொன்னது தான தர்மம் செய்யணும் நல்ல காரியத்துக்கு உதவி செய்யணும் இந்த மாதிரி தலைப்புல அவங்க ஒரு உரை நிகழ்த்துறாங்க பக்கத்துல பிலாலையும் கூட்டிட்டு போயிட்டாங்க இன்னொன்னு மக்கள் என்ன செய்யறாங்க தான தர்மத்துக்கு கஜா பைத்து மாலுக்கு அரசாங்கத்துக்கு நிறைய பணம் கொடுக்கறதுக்கு மக்கள் முன் வரும் பொழுது அத துண்டை ஏந்தி என்ன செய்யறாங்க பிலால் வந்து வாங்குறாங்க அவங்கவுங்க பெண்கள் அவங்கவுங்கள்ட்ட கையில உள்ளது என்ன செய்யறாங்க நற்பணிகளுக்கு பயன்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம துண்டுலா இயந்திரம் பள்ளிவாசல அதெல்லாம் இல்ல மார்க்கத்துலங்கிறது இது ஒரு ஆதரமா வச்சுக்கலாம் அதுக்காக சொல்லல வேற விஷயம் இருக்கு இல்ல அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்க கலெக்ஷன் பண்றாங்களா அதுல அந்த ஹதீஸ்ல இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் எல்லா நூல்களும் இருக்குது அதில் என்ன வரும்னா பெண்கள் வந்து தங்கள் காது வளையங்களை கலட்டி போட்டார்கள் கை மோதிரத்தை கலட்டி போட்டாங்க கை வளையலை கலட்டி போட்டாங்கன்னா அது மேட்ரு கிடையாது வளையலுக்கு ஓட்டப்பட தேவையில்லை வழங்குதா மோதிரத்துக்கு ஓட்டப்பட தேவையில்லை காது வளையங்களை கலட்டி போட்டார்கள்னு ஒண்ணு வரும் அதை வைத்துக்கொண்டு கொண்டு அப்ப காதுல ஓட்ட போட்டாங்கன்னு வளர்ந்ததுல காது வளையங்களை கலட்டி போட்டார்கள்னு அதிசல வருதுல பிரசூல் அதை பார்த்திருக்கிறாங்க அங்கீகரிச்சிருக்கிறாங்கல்ல அதனால என்ன செய்யலாம் காது செய்வாங்க மா என்ன்க ஒரு வாதம் பண்ணுவ மறு அதெல்லாம் குரான்ல தெளிவா கண்டிக்க அல்லாவுடைய அழகிய படைப்பாளன் எல்லாத்தையும் மறுக்கிற மாதிரி வருது அப்ப அதுக்கு முரணி இல்லாம விளங்கணும் அதையும் கூடாது இதுவும் அதிஸ் இதையும் கூடாது இது வந்து கட்டுக்கதை கிடையாது இதுவும் ஆதாரப்பூர்வமான செய்தி தான் அதுவும் இதை விட குரான் இருக்கிறனால இதுக்கு மேலே ஆதாரப்பூர்வமான செய்தி தான் ரெண்டையும் மறுத்துறாம பார்த்தோம்னா நமக்கு அது நுணுக்கமான வேறுபாடு நமக்கு தெரிகிறது இந்த ஹதீஸ்ல வந்து ரசூல்லாவுக்கு முன்னாடி காது குத்து யாரும் குத்தி அதை ரசூல்லா அங்கீகரிக்கல ஏற்கனவே குத்தப்பட்ட இருந்த காது குத்தி இருந்தாங்கன்னு வச்சு காது வளையம் வருது குத்தி போட்ட வளையமா இப்படி வேற மாதிரி ஏதாவது டைப்ல போட்டிருந்தாங்கன்னு நமக்கு சொல்ல முடியல காது குத்தியே போட்டிருந்தாங்கன்னு வைத்திருந்தாலும் அதுல எதுக்கு அங்கீகாரம் இருக்கிறது ஏற்கனவே காது குத்தப்பட்டு இருந்தால் அவர்கள் அதில் நகைகள் போட்டுக் கொண்டிருந்தால் அது கண்டனத்துக்குரியது அல்ல இந்த ஹதீசில் அதுதான் விளங்கும் காது எதுக்கு எப்படி ஆதாரம் காட்டணும் ரசூல்லா பார்த்துட்டு கும்பளை காது குத்துனாங்க அப்படின்றத சொல்ல அனுமதித்தாங்க வரும் இதுல வந்து காது குத்துவதை ரசூல்லா அனுமதிச்சதா வரவில்லை ஏற்கனவே குத்தப்பட்ட காதில் போட்டிருந்த நகையை கலட்டி கொடுத்ததை அங்கே எடுத்திருக்கிறார்கள் அப்ப ஏற்கனவே இந்த இத்தனை பெண்கள் உம்மா உமா குத்திருப்பாங்க குத்துனதை போட்டு போங்க உங்க பிள்ளைய குத்தாதீங்க அப்படின்னா இந்த ஹதீஸுக்கும் செயல் வடிவம் கொடுத்துடுறோம் அந்த ஆதாரங்களுக்கும் செயல் வடிவம் கொடுத்துடுறோம் இது போக இந்த காது மூக்கு குத்துறது வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று ரீதியா நீங்க விளங்கிக்கிறேன் இது வந்து ரொம்ப பின்னாடி வந்தது முஸ்லீம் சமுதாயத்தில் உங்களுக்கு தெரியும் அந்த இபுனு பத்தூத்தாண்டு ஒருத்தர் இபுனு பத்தூத்தா யாரு உலக சஞ்சாரி உலகத்தையெல்லாம் எல்லாம் சுத்தி வந்த ஆட்கள்ல அவர் ஒரு ஆள் அவருடைய பயண நூல் தான் சிறந்த பயண நூல் உலகம் பூரா போயிட்டு அவர் இந்தியாவுக்குலாம் வந்திருக்கிறார் நூலில் எழுதுறாரு பயண கட்டுரையில் எழுதுறாரு நான் இந்தியாவுக்கு போயிருக்கும் பொழுது நான் வந்து இந்து பெண்கள் எல்லாம் காது மூக்கு குத்தியவர்களை நான் பார்த்தேன் முஸ்லிம்கள் குத்தலன்ற சொல்றாரு அவர் வந்த காலத்துல முஸ்லிம் பெண்கள் யாரும் என்ன செய்யறது காது மூ குத்த மாட்டாங்க இந்துக்கள் அது மாதிரி அங்க உள்ள மதத்துக்காரங்க காது மூ குத்துன காட்சிய அதிசயமா அவர் சொல்றாரு அது உலகம் பூரா இல்லாம தான் அது ஒரு ஆச்சரியப்பட்டு சொல்றாரு அப்ப அப்படி இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இது ரொம்ப பின்னாடி நம்ம நம்ம சமுதாயத்தில் நினைஞ்சிருக்குது இவனு பத்து என்ன காலங்க எந்த வருஷமா இருப்பாரு அவரு வரலாற்று படிச்சவங்க இருக்கிறீங்களா என்ன வருஷமா இருப்பாரு தெரியலையா ஆறாம் நூற்றாண்டு உள்ளவரா ஆறாம் நூற்றாண்டு உள்ளவர்னா நீங்க பாத்துக்கிறீங்க அப்ப அவ்வளவுத்தன வருஷமா வந்து அவரு இல்லாம இருந்திருக்கு அவ்வளவு காலம் வரைக்கும் அதுக்கு பின்னாடிதான் இணைஞ்சிருக்குது அவர் வந்து இந்த காது குத்துற பழக்கம் முஸ்லீம்கள்டையும் தொத்தி இருக்குது இது இது ஒரு தகவல் இது ஆதாரம் கிடையாது நம்ம சமுதாயத்தில் கூட இல்லாம இருந்து பின்னாடி தான் நுழைந்திருக்கிறது என்று வழங்கி கொள்கிறோம் அதனால இது வந்து இந்த காது குத்துறது என்பது வந்து மார்க்கத்துல உள்ளது கிடையாது பிள்ளைகளுக்கெல்லாம் குத்தாதீங்க கொஞ்சம் முதல்ல தயக்கமா இருக்கும் எல்லாரும் குத்திருக்கும் நம்ம உள்ள அப்படி நினைப்பீங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது நீங்க எல்லாம் நல்லபடியா என்ன செய்வான் உலகத்துல உள்ள மேலை நாடுகள்லாம் காது குத்திரா இருக்கு அங்கெல்லாம் குத்துற கிடையாது தான் இருக்கா அவளுக்கு வழங்குதா ரொம்ப பாதிக்காது